மேலும் சில தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த முடிவுகளை இப்போது நாங்கள் பார்க்கலாம். மொனராகலை மாவட்டம் புத்தல பிரதேச சபைக்கான முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவின் அடிப்படையில் முதலாவது இடத்தில் தேசிய மக்கள் சக்தி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதிமூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி நான்கு, ஆசனங்கள் எட்டு. ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூவாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி நான்கு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், மக்கள் கூட்டணி ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை மொனராகலை மாவட்டம் புத்தல பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அதே போன்று காலி மாவட்டம் இமிதும பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த முடிவுகளையும் நாங்கள் பார்த்து விடலாம். அங்கும் தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பதினோராயிரத்து நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று பத்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போன்று இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று நான்கு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அதே போன்று கம்யூனிஸ்ட் கட்சி இலங்கை கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறுநூற்று ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை காலி மாவட்டம் இமிதும பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக அமைந்திருக்கின்றது. அதே போன்று திருகோணமலை மாவட்டம் கந்தளாய் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அங்கும் தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினோராயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பத்து. ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்ற ஆறு ஆசனங்களையும், பொதுஜன பெரமுன ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்து எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், மக்கள் கூட்டணி எண்ணூற்று பதினாறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை திருகோணமலை கந்தளாய் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. அதே போன்று காலி மாவட்டம் நாகொட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அங்கும் தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் பதினோராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு, பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் பதினொன்று. அதே போன்று இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஆறு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன ஐயாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு வாக்குகளை பெற்று ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இவை காலி மாவட்டம் நாகொட பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவாக காணப்படுகின்றது. அதே போன்று கொழும்பு மாவட்டத்திலிருந்து ஒரு முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு மாவட்டம் கொட்டிகாவத்து முல்லேரியா பிரதேச சபைக்கான முடிவு. அங்கும் தேசிய மக்கள் சக்தி முதலிடத்தில் இருக்கின்றது. அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் முப்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகள், பெற்றுக்கொண்ட ஆசனங்கள் இருபத்தி இரண்டு. இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தி பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ஏழு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுன ஐயாயிரத்தி நானூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி மூவாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், மக்கள் கூட்டணி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறது. இது கொழும்பு மாவட்டம் கொட்டிகாவத்த முல்லேரியா பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவு. இவை தற்போது கிடைக்கப்பட்ட முடிவுகள். இன்னும் தொடர்ச்சியாக பெறுபவர்கள் கிடைக்கப்பட்டவுடன் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் Virakesariயோடு இணைந்திருங்கள்.